Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், இப்போது பன்னிரெண்டு மாதம் முடிஞ்சது. இனி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறு பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில் சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சினால் வந்து நிறைய ராசிக்காரர்கள் பலனடைஞ்சிருக்கலாம். சில ராசிக்காரர்கள் என்னடா இது கொஞ்சம் சனி பெயர்ச்சி சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அதுவும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷமாச்சும் நம்ம ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடணும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு கரியரில் வந்து எப்படியா அடுத்த லெவலுக்கு போயிடணும், நம்ம வேறு லெவலில் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சரி, இல்லை வீட்லேயே சும்மா இருப்பாங்க சிலர்லாம், ஆனால் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் எங்கேயாவது இருந்து ஓடி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வருஷத்தோட முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதுவும் சில ராசிக்காரர்களும் ஓஹோ ஆகான்னு இருக்கும்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட இணைஞ்சிருக்கிற தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள் வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக இருக்கிறாரு. அவர்கிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசா நேசன் சுவாமிகளுடைய உல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. புது வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் மாதம் போகிறதே தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்கழியில் ஒரு பத்து நாள் போயிடும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு நாலு நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும். ஊருக்கு போகிறது வருது, ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல தான் அந்த மீதி பதினோரு மாதங்களும் இருக்கும். ஆகையினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும்? அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும். அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? கும்பத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமைந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு. அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு. ஆக சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன், வக்ரம் கிக்ரம் எதுவும் கிடையாது, நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார். அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு, மீனத்தில் ராகு, அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம். குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணங்காசுகள், மங்கள விசேஷங்கள், மெயினாக திருமண தடைகள், திருமணங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், பொண்ணு வயசுக்கு வர்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கரு த கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும். அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். மாங்கல்ய தாரணம், கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்பாடாகலாம், அல்லது ஒரு நிச்ச உறுதிப்படுத்தலாம், நிச்சயப்படுத்தலாம். உங்களை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது. இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் புதன், சூரியன் செவ்வாய், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசு அதிகாரிகளானாலும் சரிதான், அல்ல அரச அரசாங்கத்துக்கும் சரிதான், நாட்டுக்கும் சரிதான், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், நல்ல சண்டை சச்சரவே இருக்கும், சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக, நல்ல மாதமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தனுசு ராசி நேயர்களே, ராசி இது நாள் வரையில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த ஏழரை சனி பிரச்சனை விலகும். மெயினாக இந்த சனி போகும்போது ஒன்று ஒரு நல்லது பண்ணிட்டு போவார், அப்படி இல்லைன்னா இந்த சனி பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணிட்டு போவார். எனக்கு தெரிஞ்சு நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். நான் அப்படி தான் சொல்லுவேன். போன மாதத்தோட இந்த டிசம்பர் மாதத்தோட உங்களுக்கு பிடிச்ச சனியெல்லாம் விட்டுது, டோட்டலாக கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ இன்று முதல் நீங்கள் ஃப்ரெஷ், ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து நீங்கள் ஃப்ரெஷ் கேண்டிடேட், அவ்வளோதான். ஒரு புது குழந்தை, அழகான அற்புதமான குழந்தை. அதே போல் அந்த சனி போகும்போது இந்த தனுசு ராசிக்கு சும்மா போடுற ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு போயிடுவார். ஒன்று, உங்கள் கூட இருந்தவர்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க, ஏதாவது சண்டை போட்டுடுவாங்க, இல்லை அவங்க உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருவாங்க.
உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய அவர் அகைன்ஸ்டாக ஒரு அவப்பெயரை உருவாக்கிட்டு போவாங்க. மன சங்கடப்படும்படியாக அமைந்து விடும். அல்லது நல்லா போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ஜாபு நல்லா போயிட்டு இருந்தது சாமி, நான் பதினெட்டு வருஷமாக இருந்தேன், இருபது வருஷமாக, திடீர்னு எனக்கு வேலை போயிடுச்சு, நான் இத்தனை வருஷமாக அந்த கம்பெனியில் இருந்தேன், நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன், இங்கேயே ஓட்டிடலான்னு இருந்தேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு. அப்படிலாம் வேலை போயிருக்காது, வேலை போகிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். இன்னும் ரினிவல் பண்ணலை, எனக்கு ஜாப் இருக்குமா இல்லையானே எனக்கு தெரியல, அந்த மாதிரி ஒரு ஃபியர்னஸ் இருக்கும். இதெல்லாம் இந்த போகிற சனி சும்மா போகாமல் ஏதாவது ஒரு கடைசி நேரத்தில் ஒரு இம்சையை பண்ணிட்டு போவார். அல்லது ஒரு விபத்து, சின்னதாக அப்படி காலை லேசாக அடிபட்டது, இல்லை உள்ள ஒரு பிளேட் வச்சுருக்கேன், இதெல்லாம் சகுனங்கள்னு பேர். இதெல்லாம் சகுனங்கள்னு பேர். அப்படிலாம் காலில் அடிபட்டதுன்னா ரொம்ப சந்தோஷம்னு அர்த்தம். அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஒன்றும் பயந்துடாதீங்க. ஆமாம் சாமி சொல்கிறது நீங்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, எனக்கு இப்போ அப்படி தான் நல்லா போயிட்டு இருந்தது சாமி, இந்த மாதிரி கடைசியில் இந்த பத்து நாளில் பசங்க இப்படி பண்ணிட்டாங்க, சரியான வேலையாட்கள் அமையல, போகிற மொத்தவனையும் கூட்டும் போயிட்டான். நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இதே சனி பகவான் இன்னொரு மூணு மாதம் போச்சுன்னா ஏப்ரல் மாதத்தில் உங்களை டாப்பில் கொண்டு போய் உட்கார வைக்க போகிறாருன்னு அர்த்தம். புரியுதா? யாரெல்லாம் இப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் அடி வாங்கியிருக்கீங்களோ, உத வாங்கியிருக்கீங்களோ, சனி பகவான்கிட்ட திட்டு வாங்கியிருக்கீங்களோ, அவங்க எல்லோரும் ஏப்ரல் மாதத்துல இருந்து உயர்ந்து மற்றவங்க உங்கள் குடும்பத்தாளுங்களே உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரப்போகிறீங்கன்னு அர்த்தம். தனுசு ராசினியர்களே, நம்பிக்கையாக இருங்கள். புரியுதா? நம்பிக்கையாக இருங்க. அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மாறப்போகிறீங்கன்னு அர்த்தம். தனுசு ராசி நேயர்களே, நான் சொல்றதில் வந்து நிறைய விஷயங்கள், நான் சொன்னதில் ஆயிரத்தெட்டு அர்த்தங்கள் இருக்குது. அது அது அந்தந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் அவங்களுக்குத்தான் அது புரியும். அந்த வலியும் வேதனையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், அவங்களுக்கு தான் தெரியாது. சரி, இப்போ இந்த மாதம் ஜனவரி மாதம் தொழில் எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பவர்களே, உங்கள் ராசிநாதனுடைய பார்வை உங்களுக்கு பத்தாம் தொழில் ஸ்தான அதிபதி புதன் பகவான் உங்கள் ராசியில தான் இருக்கார், கவலை இல்லை. லாபஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் அவரும் சிறப்பான முறையில் உட்கார்ந்துருக்கிறாரு. இது எல்லாவற்றுக்கும் மேலே அஞ்சு கூடிய செவ்வாய் அவரும் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடிய வகையில் சூப்பராக ஒரு விஷயம் சொல்லவா, பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பது குடையவன் உங்கள் ராசியில் இருக்கிறார்.
இது ஒரே ஒரு விஷயம் போகிறோம், இந்த ஜனவரி மாதம் நீங்கள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு காரணம், பாக்யாதிபதியும் உங்கள் ராசிநாதனும் இணைவு, குரு சூரியன் தொடர்பு. யாருக்கெல்லாம் டாப்பாக இருக்கும் தெரியுமா? ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க. அதில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா, அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, ஏமாந்துட்டீங்களா, ஒன்றும் பயப்படாதீங்க, வாங்க பார்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். அப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள், குரு சூரியன் தொடர்பு, கனிம வளங்கள், கனிம வளங்கள் என்னங்க, மண், மணல், ஜல்லி, மலை உடைக்கிறது, போகிறது வர்றது, அதுலேருந்து பிரித்து எடுக்கிறது, ச ஜலிச்சு எடுக்கிறது, இதெல்லாம் ரத்தினங்கள், கற்கள், இதெல்லாம் அங்கேருந்து கீழே இருந்து பூமியில தோண்டி கனிம வளங்கள், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குவாரிகள் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ். அதே போல் குரு சூரியன் அரசியல், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்டே கூட வச்சுக்கலாம் நீங்கள். I A S, I P S, secretary, chief secretary, governor, இவங்களால தான் அரசாங்கம். யார் சட்டத்தை காப்பாற்றுறாங்களோ, காப்பாற்றணுமோ, யார் சட்டத்தை இயற்றுகிறார்களோ அதெல்லாம் கவர்மெண்ட்டு. குரு சூரியன் அந்த மாதிரி உயர்ந்த பொறுப்பில் ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் அரசியல் தலைவர்கள், நல்ல பதவியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள். அதே போல் குரு சூரியன் தொடர்பு, ஃபைனான்ஸில், பேங்க்கில், ரிசர்வ் பேங்க்குடைய அந்த கவர்னர், அந்த மாதிரி ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. கூட புதன் இருக்கார். Professors, teachers, auditors, advocates, educational sectors, school colleges வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் பெரிய யூனிவர்சிட்டி வச்சு நடத்தக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. இதில் உங்களுக்கு ஏதேனும் சங்கடங்கள் இருக்குமே ஆனால் அப்போ உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இதுக்கு என்ன ரெமெடி, இதுக்கு என்ன நம்ம எப்படி கிளியர் பண்ணுறது, இதுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது என்று தெரிந்து செய்வீர்களே ஆனால் வெற்றி உறுதி, கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. ஏன்னா காலமும் நேரமும் கிரகமும் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அந்த கிரக அமைப்புகள் உள்ளது. ஜெயிக்கக்கூடிய காலம் இது. ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல யோகமான காலம் இது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு வேலையில் இருந்துட்டு வரீங்க, உங்களுடைய பதவி உயர்வு தள்ளி போயிட்டே இருக்குது. எனக்கு வந்து ப்ரமோஷன் வரணும் சாமி, அவருக்கு கொடுத்துட்டாங்க, இவருக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல, ப்ரமோஷன் தள்ளி போய்கிட்டே இருக்குது. கவலையே படாதீங்க, இந்த மாதம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது நோட்டீஸ் போர்டில் விட்டுருவாங்க, இவனுக்கு இந்த ஜூன் மாதத்துலேருந்து ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அப்போ உறுதி செய்யப்படும். அதே போல் மங்கள விசேஷங்கள், பொண்ணு தேடிட்டே இருப்பாங்க. முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, இருபத்தேழு வயசில் அவனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியது சாமி. ஒரு பொண்ணு பார்த்தோம், பேசணும், முடித்தோம், முடிய முட்டுத்து. என் பொண்ணு நாங்கள் பாரு சாமி, இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் நடந்திருக்கணும், அஞ்சு வருஷம் பார்த்துட்டு கல்யாணம் நடக்கவே இல்லை. அப்போ திருமண யோகங்கள் கை கூடும், உறுதிப்படுத்திடுவாங்க, நிச்சயதார்த்தம் நடந்துடும். அப்படி இல்லைன்னா இதுதான் பொண்ணு, இதுதான் புள்ள அப்படின்னு ஒரு உறுதி செய்யப்படும். அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானம் அங்கே கிடைக்கும். அப்போ இந்த மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் அதிசயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாத மங்கள நிகழ்ச்சிகள், மங்கள விசேஷங்கள் நடக்கும். தம்பதிகள் கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆகிருக்கலாம், குழந்தையே நிக்கலசாமி இருக்கலாம், அவங்கெல்லாம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் உருவாகும். வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். குடும்ப தகராறுகள் விலகி குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் இருந்த அந்த மன விகல்பம், மனசில் இருந்த அந்த விகல்பங்கள், வேற்றுமைகள் இவெல்லாம் விலகி மன ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். குடும்ப சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, வரவு செலவுகள் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், ரொம்ப நாளுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்குது, அல்லது ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, அல்லது ஒரு பொருள் இருக்குன்றாங்க, ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியல, எடுக்க முடியல, இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க அதை, அல்லது வேறு ஏதும் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், திருஷ்டி சம்பந்தப்பட்டது, எதிரிகளால் வரக்கூடியது, தொழில் போட்டி, தொழில் எதிரி, குடும்ப எதிரி, பதவிகளால் வரக்கூடிய போட்டிகள், அது சம்பந்தமான ஒரு என்கொயரி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவற்றில் இருந்துமே கூட நல்ல முறையில் நல்ல ரிசல்ட்டோடு நீங்கள் வெளியில் வர முடியும் தனுசு ராசி அன்பர்களே. அப்போ இதுக்கெல்லாம் எது ரொம்ப முக்கியம்னா சிவபெருமான் வழிபாடு அல்லது திருவண்ணாமலை கிரிவலம், மலையில் இருக்கக்கூடிய மலைகளில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இது ஒரு ஜென்ரல் பரிகாரம் தான். ஆனால் உண்மையிலேயே உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் உங்களை கொண்டு வந்து நிலைநிறுத்தும்.
எல்லாமே இருந்தால் கூட அவன் வந்து அவனுக்கு அது என்றைக்கு கிடைக்கும், எப்போ கிடைக்கும்னு சொல்கிறது உங்கள் ஜாதகம்தான். மார்ச் மாதம் கிடைக்கும், ஜூன் மாதம் கிடைக்கும்னு சொல்லக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான். அப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம். அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஏனைய தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க எல்லாருக்குமே கூட சினிமா துறைக்கு கூட இந்த ஜனவரி மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக நம்ம முடிக்கிறேன். தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் நல்ல மாதமாக அமைகிறது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணுன்றதை கொண்டு வாங்க. அதை வச்சு நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.